இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, high fiber diet. Weight loss பண்ணுறவங்களுக்கு ஹை ஃபைபர் டயட் தான் நல்லதுன்ற மாதிரி ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து பிரேக் டவுன் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் லாஸ் நமக்கு வந்து ஒரு அஜெண்டா, அதை வந்து எப்படி நாம் வந்து அச்சீவ் பண்ணுறோம், ஹை ஃபைபர் டயட்டில் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது ஒரு அஜெண்டா. ஸோ இது ரெண்டுத்தையும் பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் இப்போதைக்கு எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட் இருக்கீங்கன்றதை மெஷர் பண்ணுறது ஃபர்ஸ்ட் விஷயம். உங்களோட பிஎம்ஐ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பிஎம்ஐ வச்சு தான் நம்ம வந்து இன்னும் எவ்வளோ வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணணும், எவ்வளோ வெயிட் ரெடியூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஹெல்த்துக்கு வந்து நல்லதுன்றதை கால்குலேட் பண்ண முடியும். ஸோ எப்படி நம்ம அந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை ஆரம்பிக்கிறோம், எதன் மூலமாக நம்ம வெயிட் லாஸை வந்து அச்சீவ் பண்ண போகிறோம்? ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து டயட்டு, ரெண்டாவது விஷயம் வந்து ஒர்க் அவுட். இது ரெண்டு தான் நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமான integral parts of weight loss. So நீங்கள் வந்து உங்களோட வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் குறைக்கிறதும் உங்களோட வெயிட்டை குறைக்கிறது, இது ரெண்டு தான் மெயின் அஜெண்டாவாக இருக்கும். வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸை குறைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லெஸ் கார்டியோ, ஒரு கார்டியோ வந்து பண்ணி தான் ஆகணும். ப்ளஸ் வாக்கிங் ஆர் சைக்கிளிங் அந்த மாதிரி போய் தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தொடை, அந்த குளூட்டியல் ரீஜன், அதாவது பின்பக்கம் இருக்கிற கொழுப்பு, அப்புறம் வந்து தொப்பை மாதிரி இருக்கிற கொழுப்பு எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்படின்னா வந்து வாக்கிங், சைக்கிளிங் அண்ட் கார்டியோ இது பண்ணும்போது உங்களோட வைட்டல் கெப்பாசிட்டி நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது விஷயம், அப்படியே டயட்டுக்கு வந்தோம்னா தான் பெரிய தலைவர் ஒருத்தர் வந்து ஹை ஃபைபர் டயட் அப்படின்னு ஒருத்தர் வந்து இருக்கார். ஹை ஃபைபர், அந்த ஃபைபரை வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஃபைபர் வந்து நம்ம உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்களையோ மினரல்ஸையோ கொடுக்க வாரி அள்ளி கொடுக்க போகிறது கிடையாது. அது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபில்லர் மாதிரி வந்து வேலை செய்யும். ஃபில்லர்னால் வந்து இந்த பில்லர் கிடையாது, ஃபில்லர் அதாவது ஒரு நிரப்பி வைக்கிறது, வயிற்றை நிரப்பி வைக்கிறதுக்கும் வயிறு வந்து அந்த ஃபைபரை வந்து டைஜஸ்ட் பண்ணி அதன் மூலயமா மற்ற விஷயங்களை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கான மைக்ரோ ஆர்கனிசம் வந்து டெவலப் ஆகும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஹை ஃபைபர் டயட் எடுக்கிறதன் மூலமாக உங்களோட வெயிட் குறையலாமே தவிர, ஆனால் ஓவரால் என்டியூரன்ஸ் வந்து குறையலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து கொஞ்சம் சப்பியாக இருக்கேன் சார், ஆனாலும் I am well to do my activities, என்னால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்க முடியுது, சைக்கிள் ஓட்ட முடியுதுன்னா that is called endurance. என்னால் ஒரு மலை ஏறி இறங்க முடியுது, என்னால் வந்து ஒரு பாத யாத்திரை மாதிரி ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ஒரு மினி மேரத்தான் மாதிரி கூட என்னால் ஓட முடியுதுன்றப்போ that is called endurance. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஹை ஃபைபர் டயட்டில் மட்டுமே இருந்தீங்க, வெறும் நீங்கள் வந்து ஃபைபராக மட்டும் தின்னுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து ப்ரோட்டீனே எடுக்கல அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகலாம். வெயிட் லாஸ் கூட, ஆனால் என்டியூரன்ஸும் வந்து ரொம்ப குறைஞ்சிடும், உங்களோட இம்யூனிட்டி பேரலாக வந்து குறைஞ்சிட்டே வரலாம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக essential amino acids and fats இருக்கா மாதிரி ஃபுட்டை இன்க்ளூட் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபைபரும் ஒரு பார்ட்டு தான், it is a part of the diet. அது மட்டுமே ஒன்லி டயட் கிடையாது. சில வேகன்ஸ், அதாவது வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே டஃப்பான ஒரு சாய்ஸாக இருக்கும். நான் வந்து ஒரு வேகனாக இருக்கேன், என்னால் வந்து ஒரு முட்டையோ இல்லை ஒரு சில விஷயங்கள் வந்து என்னால் சாப்பிட முடியல, அப்போ நான் வந்து எப்படி வந்து ப்ரோட்டீன் சோர்ஸை இன்க்ளூட் பண்ணிக்கிறது? ஏன்னா every protein source comes with carbohydrate, அது வந்து ஒரு லீன் ப்ரோட்டீனாக வந்து இருக்குது. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் வேர்க்கடலை. வேர்க்கடலை even though it is a good source of protein, நம்ம அதை ப்ரோட்டீன் சோர்ஸ்னே சொல்ல முடியாது. ஏன்னா அதில் வந்து அதிகப்படியான ஃபேட்டும் இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பச்சை சுண்டலாக இருக்கட்டும், இல்லை கருப்பு சுண்டலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு கம்பைன்ட் வித் கார்போஹைட்ரேட்டாக தான் வருது. So high fiber diet without protein நீங்கள் வந்து ஒரு பன்னீரை வந்து பன்னீரை மட்டுமே நம்பி நீங்கள் வந்து ஒரு டயட்டுக்குள்ளே வந்து இறங்குறீங்கன்னா அது உங்களுக்கு வந்து என்டியூரன்ஸை கம்மி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும். இதுக்கு என்னதான் சார் வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. உங்களோட ஃபைபர் சோர்சஸை வந்து நீங்கள் வந்து fresh fruits and fresh vegetables கிட்ட வந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு துருவுன பீட்ரூட்டு, ஒரு திருவுன கேரட்டு, இல்லை வந்து ஒரு துருவுன வெள்ளரிக்காய், இதை வந்து நீங்கள் உங்களோட ஃபைபர் சோர்சஸாக வந்து எடுத்துக்கலாம். ஃபைபர் சோர்சஸ் அது வந்து நீர்த்தன்மை ரிச்சாக இருக்கிற ஃபைபர் சோர்சஸாக இருக்கும்போது உங்களோட வயிறுக்கு அது ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ப்ளஸ் ஆஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து ப்ரோட்டீன் சோர்சஸ்க்கு வந்து உங்களோட பன்னீரை தான் வந்து நீங்கள் வந்து டிபெண்ட் பண்ணி ஆகணும். மற்ற protein sources comes with carbohydrate. யூடியூப்பில் வந்து லட்சக்கணக்கான வீடியோஸ் இருக்குது. எல்லா வீடியோஸ்லையுமே வந்து அந்த lean protein, vegetarian lean proteins வந்து ரொம்பவே கம்மி. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வே ப்ரோட்டீனை டிபெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஹை ஃபைபர் டயட் பற்றின ஒரு சின்ன விளக்கம். உங்களுக்கு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து கமெண்ட், பர்சனல் டீட்டெயில்ஸ்னால் உங்களோட ஹைட், வெயிட் அண்ட் உங்களோட வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு பர்சனலைஸ்ட் டயட்டை எங்களால் கொடுக்க முடியும். Of course at free of காஸ்ட்டில் தான் நம்ம வந்து இதை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ப்ரொமோஷனோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு ஹெல்தியான டயட்டை வந்து நம்ம வந்து எப்படி வந்து அப்ளிகபிள் பண்ணலாம், லைஃப் ஸ்டைலில் வந்து அப்ளிகபிள் பண்ணலான்றதுக்கான ஒரு முயற்சி. உங்களோட ஹைட்டு, வெயிட்டு, உங்களோட வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸை கீழே வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு டயட், அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா ஒரு சின்ன ப்ராக்கெட்டில் போட்டிங்கன்னா கூட எனக்கு வந்து இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கான ஒரு பர்சனலைஸ்ட் டயட்டை எங்களால் வந்து கொடுக்க முடியும். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து எங்களுக்கு டிஎம்மும் பண்ணலாம், கமெண்ட்டும் பண்ணலாம்.